கீர்த்தி சுரேஷ் இளைய தளபதி Vijay இருக்கார்ல, இளைய தளபதி விஜயோட க்ளோஸ் ஃப்ரெண்டு சஞ்சயோட அடுக்குமாடி வீட்டில் கீர்த்தி சுரேஷ் குடியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ். கீர்த்தி சுரேஷ்னால இளைய தளபதி விஜயும் விஜயோட ஒய்ஃப் சங்கீதாவும் டிவோர்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற இன்னொரு நியூஸ். கீர்த்தி சுரேஷ் 13 வருஷமாக ஒரு பையனை லவ் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் அந்த பையனை கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ். கீர்த்தி சுரேஷ் அனிருத்தை லவ் பண்ண போகிறாங்க, அனிருத்தை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க கீர்த்தி சுரேஷ் அப்படிங்கிற ஒரு நியூஸ். கீர்த்தி சுரேஷ் இப்போ நான் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு அந்த ஆளும் கீர்த்தி சுரேஷும் கழுத்தில் மாலையை போட்ட மாதிரி ஒரு ஃபோட்டோ கிடச்சிருக்கு. கீர்த்தி சுரேஷ் தமிழில் மட்டும் இல்லைங்க, இப்போ ஹிந்தியில் அட்லியோட டைரக்ஷனில் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த படம் இளைய தளபதி Vijay இருக்காருல்ல, அவரோட நடிப்பில் தெரி அப்படிங்கிற ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த தெரியோட ஹிந்தி ரீமேக் தான் இந்த படம். ஓகேங்களா? கீர்த்தி சுரேஷ் பார்த்தீங்கன்னா இப்போ சாவித்ரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நடிகை சாவித்ரியோட வாழ்க்கை வரலாறை வச்சு கீர்த்தி சுரேஷ் ஒரு படம் நடிக்கிறாங்க. அந்த படத்துக்கு கீர்த்தி சுரேஷுக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கு. ஸோ இப்படிலாம் இருக்கும் பொழுது கீர்த்தி சுரேஷ் ஆரம்பத்தில் மலையாள படத்தில் தான் உள்ள என்ட்ரி ஆனாங்க. இந்த பைரவா படம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. Vijay ஹீரோ, கீர்த்தி சுரேஷ் வந்து நடிகை ஹீரோயினியாக இருந்தாங்க. நான் Sathish வந்து காமெடி ஆக்டராக இருந்தார். அந்த படத்தில் ஒரு ஸ்டேஜில் கீர்த்தி சுரேஷும் நடிகர் சதீஷும் காமெடி ஆக்டர் சதீஷும் கழுத்தில் மாலை போட்ட மாதிரி ஒரு ஃபோட்டோ கிடச்சிருக்கு. அந்த ஃபோட்டோ பார்த்த ரசிகர்கள், தமிழ் சினிமாவோட ரசிகர்கள் எல்லாருமே கீர்த்தி சுரேஷ் நடிகர் சதீஷை தான் கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு வதந்தியை கிளப்பி விடுறாங்க. இந்த வதந்தியை பார்த்த கீர்த்தி சுரேஷோட அம்மா நடிகர் சதீஷுக்கு கால் பண்ணி வாழ்த்துக்கள் மாப்பிள்ள அப்படின்னு கூப்பிடுறாங்க. சதீஷுக்கு உடனே ஷாக்கு, என்னம்மா சொல்றீங்க, நான் உங்க மாப்பிள்ளையா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லைப்பா ஒரு வதந்தியை பார்த்தேன், என் பொண்ணும் நீயும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணி தப்பான நியூஸ்லாம் கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு உன்னை கிண்டல் பண்ணுறதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ Sathish கூட என்ன சொல்கிறாருன்னா, கீர்த்தி சுரேஷோட அம்மா வந்து என்னை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டாங்க, கிண்டல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.